யாழ்ப்பாணம் எடுத்துக்கொண்டா இப்போ யாழ்ப்பாணம் எடுத்துக்கொண்டா எங்களோட கலாச்சாரம் முக்கியம்.
வடிவா இருக்கணும். ஆ ஓ
அது எங்களுக்கு ஒரு அடையாளம் மாதிரி. அதில் இப்போ பழைய
மாலை நாலு மணி டு
இல்லை ஈவினிங் ஃபோர் தானே. இப்போ ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு டீ ஒன்றை குடிக்க போகிறது, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு டீயோட வர்ற ஆட்களுக்கு பத்து வீதம் ஆஃபரும் கொடுக்குறோம்.
அந்த பிடிக்கும். ஆ அப்படி ஆ ஓகே.
இந்த எங்களோட கலாச்சாரத்தை யார் யார் கொண்டு வரையினமோ ஒரு
கலாச்சார
ஸோ ரெடி பண்ணேன். இன்றைக்கி தான் இங்கே வந்தேன் டீ குடிப்போம்ண்டு.
ஆ
அடுத்து இந்த சூழல் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அப்போது சரி வந்தேன்னா அப்புறம் எல்லாம்.
அடுத்து பாய்ஸுக்கு வந்து கூடுதலாக நைட் டைம்ல தான் டீ, நைட் டைம்ல டீ கொஞ்சம் கூட.
நைட் டைம் தான் செட் ஆவாங்க. ஆ
நானும் வீட்டில் டீ குடிக்கிற கூட.
ஆ
அதனால இதுல திறந்ததுமே நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
கூட்டாம போய் ரன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் நல்ல.
ரன் பண்ணிருந்தா நல்ல விஷயம்.
என்ன சில கூடுதலா இதுல கடையை திறப்பாங்க, கூட்டிக்கலாம்.
சேர்ந்து கொஞ்சம் நேரம். வணக்கம் ரோடு. நாங்கள் இன்றைக்கு எங்கே வந்திருக்கோம்டா, ஒரு புதுசாக சிலோன் சாயின்ற ஒரு கடை வந்திருக்காங்க. எங்கேன்னு பார்த்தோம்டா, கைதடியில் பெட்ரோல் சைட்டுக்கு பெட்ரோல் சைட்டுக்கு பெட்ரோல் சைட்டுக்கு அதுக்கு முன்னாலான் திறந்திருக்காங்க. அது என்னென்ன இந்த எனக்கு பிடிச்சது என்னென்னா, இது இரவு மாலை நாலு மணி துவக்கம் அதிகாலை நாலு மணி மட்டும்தான் இந்த கடை ஓப்பன்னு சொல்றாங்க. அது பற்றிய முழுமையான விவரமாக இந்த காணொலி அமைய உள்ளது. அதுக்கு முன்னாடி நம்ம சின்னக்காரன் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்க. இதுதான் அந்த கடை. நாங்கள் இப்போ போய் உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு என்னென்ன உணவுகள் இருக்குன்னு போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். மேப்பில் அடிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. மேலே லைட்டே போட்டு இரவு நேரம் என்றபடியே அந்த லைட்டெல்லாம் வடிவாக இருக்கும் பாருங்க. இப்போ அந்த அண்ணாவோட காய்க்க போகணும் ஏன் இப்படி செய்யப்பட்டிருக்குன்றாங்க. இதெல்லாம் வேட்டியோட நிற்கணும். எவ்வளோ அழகாக இருக்குண்டு. மிகவும் தூய்மையாக இயற்கையான சூழலுடன் ஒன்றித்து சாப்பிடுற மாதிரி. வெளியிலேண்டா ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். அப்போ ஸோ இயற்கையாக இருக்கிறப்ப சுற்றி வர பாருங்க இப்படி அமைக்கப்பட்டிருக்கு. எப்படி இருந்துப்பாங்க வியூவை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதில் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி. அந்த கடையில் போய் வாங்கி சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். என்னென்ன இருக்குன்ட்டு இதில் போட்டிருக்கு. மசாலா சாய், அடுத்தது ரோல்ஸ், கப் கேக் ரெண்டு சோட்டி சைட்டஸ் போட்டிருக்காங்க இப்போதைக்கு. பார்ப்போம், இந்த ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒன் ஃபிஃப்டி மசாலா சாய்,
எனக்கு மூணு மூணு டீ எனக்கு சாப்பிட்றதுக்கு ரோல்ஸ்
மூணு மசாலா. ரோல்ஸ் இருக்குது, ப்ரௌனிஸ் இருக்குது, எல்லாமே வச்சு தான்.
மூன்று.
இருக்குன்னு நான் சுட சுட தான் இருக்கு. இப்போ நான் நான் நாலு முக்கால் இப்போ சரியா நான் நாலு மணி தான் வைப்பேன். இப்போ சுட சுட இருக்கு. இனி எப்படி வரைக்கும் சுட சுட நல்லா இருக்கு. மற்றது டீ நல்லா மசாலா சாயன்னு தந்தாங்க. அது நான் இது வரைக்கும் இப்படி குடிச்சது இல்லை. நல்லா இருக்கு சுட சுட. சுகர் அவங்க விரும்பின அளவுக்கு போடலாம்னு சுகர் இதுன்னு தந்தவங்க தப்பாவும். இந்த கிணறு வந்து குடிச்சு கொண்டிருக்காங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக சாப்பிட்டு. வணக்கம் அண்ணா, நீங்கள் அந்த கடையின் ஓனர்?
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. ஸோ நான் மட்டும் இது ஒரு இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஒன்று தான்.
ஆ, Indian partnership
Indian partnership. நாங்கள் மூன்று பேர் இதில் பார்ட்னர்ஸ்.
பார்ட்னர்ஸ். ஆ,
நான் ஒரு ஆள், மற்ற இந்தியனில் ஒரு ஆள், அண்ட் ஒரு கொழும்புல இருந்த ஒரு பார்ட்னர்ஸ். மூன்று பேர் பார்ட்னர்ஸ் நாங்கள் அதில்.
பார்ட்னர்ஷிப்பில் இந்த கடை தெரியும்.
நான் மேஜர் இதுக்கு நான் தான் மேஜர் சேர் ஹோல்டர் இந்த
இந்த சரி ஓகே. ஆ ஓகே. என்னென்ன இந்த ஐடியா வந்து இப்படி ஒரு?
இந்த ஐடியா வந்து நாங்கள் நான் கொழும்புல முதல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணாங்க. இப்போ இங்கே வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட tea shop பண்ணிட்டு போனால் இங்கே ஒழுங்கான ஒரு tea shop பண்ண அந்த டீக்காண்ட ஒரு தனித்துவமான ஒரு கடை ஒன்று இல்லை.
ஆ ஓகே. ஆ, தனித்துவமான.
அப்போ நாங்கள் சரி இங்கே எங்களுடைய ஊரில் ஒன்றை தொடங்குவோம் யாழ்ப்பாணத்தில்.
ஆ, நீங்கள் எந்த ஊரா?
ஓ, நாங்கள் யாழ்ப்பாணம் தான்.
ஆ
யாழ்ப்பாணத்தில் நாங்கள் உரும்புறாய் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வந்து தொடங்குவோம்.
ஆ, உரும்புறா
இது எங்களோட அப்பம்மா அப்பப்பாண்ட ஊர், இது அப்பம்மாண்ட ஊர்.
ஊர். ஆ
அப்போ நாங்கள் இதை இங்கே ஒன்று தொடங்குவோம்னு போட்டு தான். அப்போ இந்தியன் ஆக்களும் திடீர்னு சொல்லிச்சுனோம், சரி நாங்கள் ஒரு சாய் ஷாப் ஒன்று தொடங்குவோம்னு சொல்லி.
ஆ
ஸோ அதுன்ற ஒரு பிரதிபலனாக தான் நாங்கள் இதை உருவாக்கினாங்க.
உருவாக்கிறீங்க. ஓகே. அதுக்கு அந்த செ செலோன் சாயின்னு பேர்.
இல்லை, சிலோன்ன்றது ஒரு சிம்பிள் ஆஃப் குவாலிட்டி. என்ன இப்போ வேர்ல்டுலேயே அது சிலோன் டீ என்றால் அதுக்கான ஒரு டிமாண்ட் ஒன்று இருக்கு.
ஆ ஆ ஓகே.
நாங்கள் இந்தியா வேறு நாடுகளோட அப்படியே எங்கட டீக்கண்டு ஒரு ஒரு என்னன்னு சொல்ல ஒரு மகிமை, அதுன்ற ஒரு குவாலிட்டி, ஒரு
ஆ அப்படி குவாலிட்டி டெய்ல இந்த குவாலிட்டி மாதிரி Top quality.
அது டாப் குவாலிட்டி. Even எங்கட அது இன்னும் வெளியில மக்களுக்கு போய் சேரையில.
ஓ சரி. ஆ
இப்போ இந்தியாவிலேயே நிறைய அந்த சாய் ஷாப் மாதிரி வந்திருக்கு, டீ ஷாப்ஸ்.
ஆ
அப்போ இங்கே வந்து ஒன்று இல்லை, எங்கட தேயிலை எங்கட சிலோன் டீயை வச்சு ஒன்று உருவாக்குவோம் போட்டு தான்.
இந்த செட்டப் என்னண்டு யோசனைகள் இப்படி சிம்பிளாக வடிவாக இருக்க வேணும்.
இப்போ யாழ்ப்பாணம் ஒன்று எடுத்துக்கொண்டா இப்போ யாழ்ப்பாணம் ஒன்று எடுத்துக்கொண்டா எங்களோட கலாச்சாரம் முக்கியம்.
ஆ ஓ
அது எங்களுக்கு ஒரு அடையாளம் மாதிரி. அதில் இப்போ பழைய காலத்தில் எங்களோட வீடுகள் எல்லாம் ஒரு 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 தமிழாளுண்ட வீடுண்டா ஒரு யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தாக்கள் வீடுண்டா அது ஒரு நாச்சார வடிவில் இருக்கு.
ம் வடிவு இருக்கும்.
அப்போ இந்த செட்டப் நாச்சாரத்தின முன் முகப்பு எப்படி இருக்குமோ, நாச்சார வீட்டுன முன் முகப்பு எப்படி இருக்குமோ அதை நாங்கள் வச்சு தான் இதை உருவாக்கினாங்க.
ஆ ஓகே ஓகே. அந்த செட்டப் உருவாக்கிறீங்க. ஓகே.
அப்போ அதை வச்சுக்கொண்டு ஒரு கியோஸ்க் செட்டப் எப்படி இருக்கும் அந்த பார்த்து தான் அதை உருவாக்கி கொண்டது.
ஆ எடுக்கும் பார்த்தா இது அதான் கோஸ்டும் கணக்கு தேவையில்லை நினைக்கிறேன் இதுக்கு. அப்படியா?
இதுல என்னன்னு சொல்ல, இப்ப நாங்கள் ஒவ்வொன்றும் நாங்கள் நின்று ஒர்க் பண்ணது, இப்ப ஒவ்வொன்றிலையும் நாங்கள் இருந்து நாங்கள் ஒவ்வொரு டிசைன்லையும் எங்கட
ஆ அப்படி ஓகே. நீங்கள் இறங்கி ஃபுல் உழைப்பும் நீங்களா போட்டு.
ஒரு இது ஒன்று இருந்தது, உழைப்பொண்டு நாங்கள் இருந்தது. மற்ற இதுல இருக்கிற ஆர்ட் ஒர்க்ஸா இருக்கலாம், எல்லாமே எங்கட ஒரு எங்கட ஒரு அண்ணாக்கள், அவர் ஒரு ஆர்கிடெக்சர், மற்றது எனக்கு என்னோட இருக்கிற இப்போ இந்த ஃப்ரெண்ட் ஆக்கள் எல்லாரும் நின்று ஒரு அந்த கஷ்டப்பட்டு ஒரு உழைப்பு ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஆ ஓகே. ஆ அப்படி. ஆ ஓகே. ஆ பட்டு ஓகே ஓகே. உழைப்பு கொண்டு போட்ட ஒரு சந்தோஷமா
மற்றது யாழ்ப்பாணம் ஒன்று எடுத்துக்கொண்ட கலாச்சாரம், அதை விட இது அந்த பனைமரம் எங்களுக்கு ஒரு
கலாச்சாரம். ஓ, எல்லாத்துக்கும் பனைமரம் எடுக்கக்கூடிய மாதிரி யூஸ்.
பனைமரத்தை பாவிக்கலாம். அப்ப அதை வச்சுக்கொண்டு சைட் அந்த ஃபென்சிங் எல்லாத்தையும் நாங்கள் அமைக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ அப்படி சரிங்க. ம்
மோனா அங்கே அந்நியாக்கள் வந்தது, அப்ப அமைக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
மாதிரி
வேற முக்கியமா எடுத்துக்கொண்டு கலாச்சாரத்தின் அடிப்படையில் ஒரு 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 டீ கடை இருந்தா அப்படி இருக்கும் அண்ட் அதை ஒரு ப்ரெசென்ட் பண்ணி தான் நாங்கள் இதை கொண்டு வந்தது.
ஒரு கடை உண்டு அப்படி. டீ கடை. ஆ ஓகே, இப்படி இருக்கும் அப்படி. அந்த எப்போ ஆரம்பிச்ச நீங்கள்? இது ஓப்பன் பண்ணி எப்போ?
இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிழமை ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
மூன்று கிழமையா? ஆ ஓகே.
மற்ற இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இந்தியன் ஆக்கள், இந்தியன் ரெசிபி, இதுக்கான ஒரு யூனிக் ரெசிபி அதுகளை கொண்டு வந்தோம்.
எப்படி இப்போ? ஆ அதான் டீ குடிச்சா நல்லா இருந்துச்சு.
மற்றது நீங்கள் ஒரு ஃப்ளேவர் ஒன்று ஃபீல் பண்ணலாம்.
ஓ அதான் அந்த டீலேயே நம்ம இது வரைக்கும் இப்படி குடிச்சா இல்லை மசாலா
ஒரு மசாலா மசாலாண்டா ஒரு அந்த ஒரு ஃப்ளேவர் ஒன்று ஃபீல் பண்ணலாம்.
ம்
மீன் கிளம்புல நிறைய பேர் இப்படி சாய் ஷாப் ஒன்று உருவாயிட்டுது.
குடிச்சு ஆ
அப்போ இங்காலி பக்கம் ஒன்று இல்லை. என்ன
இல்லை. ஆ ஓகே.
எங்களை யாழ்ப்பாணத்தை அந்த சுக்கு காஃபி அந்த பிளேண்டி அது அந்த அப்பமாக்கள் இடிச்சு தருவினோம், அதுகளுக்கு வந்து ஒரு குறிமான ஒரு தனி மவுஸ் ஒன்று இருக்குது.
ஆ அந்த ஆ அப்படி ஆ டிமாண்ட் உண்டு மாவு இருக்கு
அப்போ அதுகள் இனி இனி ஒரு கொஞ்சம் ஒரு பெரும்பாலும் ஒரு ஆறு மாதம் கழியத்தான் நாங்கள் இதில் இன்னும் ஒரு பில்டப் ஒன்று ஒரு ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கையில மேற்கொள்வோம்.
கொஞ்சம். ஆ இல்லை டீப்பாக செய்யப்படும். அதோட என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன விற்கிறீங்க அப்படி?
இப்போ நாங்கள் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எங்கள்கிட்ட பிளேன் டீ இருக்குது.
ஆ அப்படி சும்மா நார்மல்.
சும்மா நார்மல் பிளேன் டீ வந்து நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ
பட் இஞ்சி பிளேன் டீ அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அப்படி
ஏன்டா ஒரு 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 சா மனிதர் வந்து ஒரு ஒரு சா மனிதர் வந்து ஒரு களைப்புக்கு ஒரு பிளேன் டீ வந்து ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள ஒரு நாற்பது ரூபா ப்ரைஸில் கொடுக்குறோம்.
சோடி சைஸ் என்ன என்ன சோடி சைட்டாங்களும் டீ பிளேண்டி அதை ஆ ஒரு ஆ அப்படி
மற்றது சாய் என்று பார்த்தா மசாலா சாய் ஒரு ஒன் ஃபிஃப்டி.
அப்படி
ஏண்டா ஏலக்காய் ஒரு கிலோன்ற விலையே பதினேழாயிரம் இப்போ போகுது, பதினேழாயிரம் பதினாறாயிரம்.
ஆ ம்.
அதால தான் அது அந்த ப்ரைஸ் கொஞ்சம் நூற்றி ஐம்பது.
ஆ அப்படி
இப்போ ஏலக்காய் டீ வந்து ஒரு இருநூறு.
ம்
மற்றது ரோல்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட, நல்ல நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ நல்லா இருந்தது. ம் சாப்பிட்டேன், சாப்பிட்டேன், நல்லா இருந்தது.
ரோல்ஸ் எண்பது ரூபா. அப்படி ப்ரைஸை வந்து நாங்கள் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணுறோம்.
மட்டும் ஆ
இப்போ தான் ஓப்பன் பண்ணி அணி கொஸ்டுவல் வந்து நாங்கள் பார்த்ததுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரைஸை வந்து கொண்டு போவோம்.
ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஆ பார்த்து தான்.
இந்த பக்கத்தில் ஜூனியர் சிட்டியும் இருக்குது, ஜூனியர் சிட்டி பிள்ளைகளும் வருவேணும்.
ஓ அதான் பிள்ளைகளும் வருவாங்க.
அப்போ அவைக்கு ஒரு நூறுரூவாய்க்குள்ள ஒரு ஒரு பிளேன் டீ ஒரு சோட்டிட்ஸ் ஒன்று சாப்பிட்ற அளவுக்குள்ள நாங்கள் கொண்டு வருவோம்.
சோடு சோடு சாப்பிடணும். அப்போ இந்த டைம் நாலு மாலை நாலு மணி டு
இல்லை ஈவினிங் ஃபோர் தானே. இப்போ ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு டீ ஒன்றை குடிக்க போகிறது, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு டிஸ்கஷன் ஒன்று பண்ணுறது, ஆக்களோட கலந்துரையாடுறது.
அந்த அப்படி பிடிக்கும். ஆ
இப்போ ஓ மாலை நேரத்துல இருந்து.
அப்படியா? மாலை டைம்.
மற்றது ஏனேன் ரோட்டில் பொதுவாக ஒரு ஒழுங்கான ஒரு டீ கடை இல்லை.
ஆ இல்லை அப்படி.
இங்கே கொடிகாமம் தான் அப்புறம் இப்போ ஏ நைன் ரோட்டுக்குள்ள பார்த்தா இல்லை, இல்லாட்டி யாழ்ப்பாண டவுன் போகணும், அப்படி இல்லாட்டி கொடிகாமம் போகணும்.
ஆ தான். ம் ம் போகணும். ம்
சாவச்சேரியில இருந்தது இப்போ இல்லை. அப்போ நாங்கள் kaithady ஜங்ஷனு கொண்ட தொடங்குவோம் போட்டு தொடங்கினது தான்.
அது தொடங்க யார் இந்த ஐடியா இல்லை? நீங்கள் தான் மெயினாக
இது எனக்கு ஒரு டூ இயர்ஸ் பிஃபோர், டூ ரெண்டு வருஷத்துக்கு முதலே எனக்கு இந்த ஐடியா ஒன்று இருந்தது, இப்படி ஒன்றை உருவாக்கணும்.
இருந்தது. ஆ, இங்கே தொடங்கணும்டா இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல தொடங்கணுமா?
இங்கே ஈவன் நான் கிளம்புல பம்பலப்பட்டியில் ஒரு இடத்துக்கு போய் அதுக்கு அட்வான்ஸும் கொடுத்து அந்த கடைசி அக்ரிமெண்ட் எழுதுகிற டைம் எனக்கு அது சாட்டிஸ்ஃபைடு இல்லை, எனக்கு மனப்பூர்வமான ஒரு இது இல்லாதால அதை விட்டுட்டு சரி நாங்கள் எங்களோட ஊர்லேயே தொடங்கி போட்டு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் பேசிக்கில் போவோம் போட்டு இப்போ இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
இங்கே. ஆ ஆ ஊரில் தொடங்கணும். ஆ அது சரி. ஸ்டார்ட் பண்ணி
மயமாக்கப்பட்ட ஒன்றா தான் இருக்கும்.
வந்தால் தான் நீங்கள் வேட்டி வேட்டி வடமையாகவே அப்படிதான் கடையில் நின்றாலே வேட்டியோட
இல்லை எல்லாருமே அப்படி அப்படித்தான் கடையில் ஓ மற்ற வேட்டியோட வர்ற ஆட்களுக்கு பத்து வீதம் ஆஃபரும் கொடுக்குறோம்.
அப்படி.
இந்த எங்கட கலாச்சாரத்தை யாராவது கொண்டு வரையினமோ ஒரு ஆள் வேட்டியோட வர்றாருன்னா அவருக்கு பத்து வீதம் ஆஃபர்.
ஆ ஓகே. கலாச்சாரத்தை ஆ பத்து ஆ
ஏன்னா அந்த மருவி போற ஒன்றை திரும்ப கொண்டு வர வழங்குதோ அப்ப அப்படித்தான்.
ஓ அதான் திரும்ப உருவாக்குறேன். அதான் இப்போ எல்லாரும் ரீல்ஸ் பண்ணோம் அது பண்ணோம் தான் வேட்டியே கட்டுறாங்க.
ஓ இப்ப அதை வந்து நாங்கள் கடையில நீங்க எனி டைம் நீங்கள் பார்த்தா வேலை செய்யற ஆட்கள் அப்ப ஒரு வேட்டியோட அந்த ஒரு கலாச்சாரமா நிக்கிறதை தான் நாங்கள் விரும்புறோம்.
அது இல்லாம போயிடுது. ஆ அது ம் ம் இதுதான். ஆ சரி, வணக்கம் அண்ணா. இப்போ இந்த கடைக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் வள வளமையாக வரீங்களா இல்லை இல்லை இது ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க?
இல்லை இல்லை, நான் இதே தான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த கடை ரெண்டுக்கும் தெரியுமா? இப்போ யாரும் சொல்லியிருக்காங்க அப்படி வந்தீங்களா இல்லை?
ஓ ஓ நான் இதில் நாற்பது அஞ்சு விட்டுருந்தேன். அப்போ இடையில வந்து வரைக்கிற கண்ணு நான் திறந்து கண்ணா.
ஆ ஓகே. கண்ணண்ணா அது ரெண்டே தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
அப்போ இதே தான் ஃபர்ஸ்ட் டைம் அம்மா தங்கச்சியோட.
ஆ ஓகே வரேன். இப்போ எப்படி இருக்கு? என்னென்ன ஆர்டர் பண்ணி சாப்பிடுவீங்க
நான் டீயும் ரோலும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன்.
சொல்லுங்க, எப்படி இருக்கு டேஸ்ட்?
நல்லா இருக்கு. ரோல்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
டீ கொஞ்சம் டீ பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரெஷ் மில்க் தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
டீ எப்படி? நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, ஓகே இருக்கு.
ஆ இனி வருவீங்களா இல்லை அப்படி இருக்கு?
ஓ டைம் ஃப்ரீ டைம் கிடைச்சா ஓ கட்டாயம்.
படியோட வரலாம் அப்படி பக்கத்தானே. சரி, இது நைட்டு திறந்துருக்காங்க அப்படி எப்படி இருக்கு?
ஓ நைட் தான் கொஞ்சம் திறந்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா நைட்டில் நார்மலாக இதில் கடையில் ஒன்றும் திறக்குது.
நல்ல இல்லையா?
அப்போ அதால் நைட்டில் அடுத்து பாய்ஸுக்கு வந்து கூடுதலாக நைட் டைம் தான் டீ, நைட் டைமில் டீ கொஞ்சம் கூட.
நைட் டைம் தான் செட் ஆவாங்க. ஆ
நானும் வீட்டில் டீ குடிக்கிற கூட.
ஆ
அதனால இதில் திறந்ததுமே நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
பூட்டாம போய் ரன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் நல்ல.
ரன் பண்ணிருந்தா நல்ல விஷயம்.
என்ன சில கூடுதலாக இதில் கடையில் திறப்பாங்க, பூட்டிடுவாங்க.
சேர்ந்து கொஞ்சம் தர போடிடுவாங்க.
ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல பூட்டிடுவாங்க. அப்படியே திறந்து இருந்தால் கொஞ்சம் நல்ல.
அந்த மாதிரி சொல்ற வேட்டி என்ன பத்து வீத ஆஃபரா? வேட்டி கட்டு வேட்டியோட வந்தா இல்ல வேட்டியோட வந்தா பத்து வீத ஆஃபரா?
அட நல்லா ட்ரெடிஷ்னல் ட்ரெடிஷ்னல்.
ட்ரெடிஷனல் ஏதாவது கொண்டு வந்து அதான் சொல்றேன்.
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Okay thanks. அது தெரிஞ்சு முதல்ல தெரியும் பழக்கமா இல்லை?
இல்லை, நான் இங்கே நான் பார்த்துருக்கிறேன், இவங்க இப்படி கடை ரெடி பண்ணுற நேரம் இப்படி ஓலையெல்லாம் இப்படி கருப்பாக இன்னும் பண்ணுறாங்கன்னு. ஸோ ரெடி பண்ணேன். இன்றைக்கி தான் வந்தேன் டீ குடிப்போம்ண்டு.
ஆ
அடுத்து இந்த சூழல் நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அப்போது சரி வந்தேன்னா அப்புறம் எல்லாம் ப்ரைஸ் லிஸ்ட்டோட போட்டிருக்கிறாங்க.
ஆ ஓகே ஓகே,
தேவையானதை நாம் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிவிட்டு டீ குடிச்சு சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு எல்லாமே.
நல்லா இருக்கா? ஆ ஓகே. எப்படி வேறு இடங்கள்ல எப்படி நீங்கள் எல்லா இடமும் குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது அது?
அதாவது இப்படி தானே எல்லா இடங்களும் இருக்குது. கொஞ்சம் க்ளீனாக நல்லா சேஃபாக இருக்கிறது தான் இப்போது உள்ளவங்க விரும்புகிறது.
க்ளீன். ஆ நேச்சுரல். ஆ
இது நல்லா இருக்குது. மற்ற இடங்களன்ற இங்கே செய்கிறது நல்லா இருக்கு.
நீங்கள் ட்ராவல் பண்ணி கொண்டு போகிறீங்களா? அங்கே வேலைக்கு வந்து போகிறீங்களா இல்லை?
இல்லை இல்லை இல்லை, நான் ஒரு வேறு வேலையாக போயிட்டேன்.
ஆ அதுக்காக வந்து இந்த குடிச்சிட்டு போகிறீங்க.
இப்போ இங்கே நான் வந்துட்டு வசதியாக இருக்குது ரோட்டோரத்தில், சூப்பர்.
ஓகே, நன்றி.